ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Sai Ram collections. எங்கள்கிட்ட Sarees மட்டும் இல்லை, உங்களோட வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி பிள்ளைகளுக்கான பட்டு பாவாடை கூட எங்கள்கிட்ட இருக்குது. ஒரு வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் நீங்கள் எங்கள்கிட்ட பட்டு பாவாடை எடுக்கலாம். ஒரே மாதிரியே நீங்கள் எடுக்கலாம் உங்களோட பிள்ளைகளுக்கு. பாருங்கள், அழகான ஒரு ப்ளூ ஷேடட், பீகாக் ப்ளூ ஷேடில் வந்திருக்கு இந்த Sarees. இந்த பட்டு பாவாடை வந்து உங்களுக்கு கிடைக்குது. இங்கே பாருங்கள், ரொம்பவே சீப்பான விலை. நீங்கள் மார்க்கெட்டில் போனீங்கன்னா எங்கள்கிட்ட விற்கிற விலைக்கு உங்களால் வாங்கவே முடியாது. அந்த மாதிரி தான் மார்க்கெட்டில் வந்து இந்த பட்டு பாவாடை விலை இருக்குது. பாருங்கள், அழகான கலரில் இந்த இது பாவாடை. இது வந்து அது வந்து பட்டு பாவாடை. இங்கே வந்து இது ப்ளவுஸ். இது வந்து ப்ளவுஸ். இது வந்து ஒரு ஆர்டர் தான். நான் ஆர்டர் தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் வந்து ப்ரீ ஆர்டர் தான் செய்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இப்படியானது வேணுமென்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா சரி, நாங்கள் உங்களுக்கு 18லேருந்து 20 நாளைக்குள்ள நாங்கள் உங்களுக்கு எடுத்து தருவோம். பாருங்கள், இந்த பட்டு பாவாடை ப்ளவுஸ் வந்து எவ்வளோ அழகாக ஷைன் பண்ணுது, எவ்வளோ அழகாக நல்லா இருக்குன்னு பாருங்கள். இது வந்து 3 இயர்ஸ் பேபிக்குரிய ட்ரெஸ் தான் இது. 3 இயர்ஸ்க்கு உள்ள இருக்கிறவங்களோட குழந்தைகளுக்கான உடுப்பு தான் இது. பட்டு பாவாடையும் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் வாங்கலாம். இதை விட நிறைய கலர்ஸ் இருக்குது, நீங்கள் வாங்கலாம். அதை விட உங்களோட வீட்டில் இருக்கிற அப்பாவுக்கோ அல்லது உங்களோட மகனுக்கோ எங்கள்கிட்ட வேட்டி ஷர்ட்டும் வாங்கலாம். அதாவது வேஷ்டி அண்ட் ஷர்ட்டும் வாங்கலாம். அழகழகான வேட்டி ஷர்ட்டும் வாங்கலாம். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது. கொம்போ முறையிலையும் வாங்கலாம், தனியாகவும் நீங்கள் வேட்டி ஷர்ட் எங்கள்கிட்ட வாங்கலாம். இப்போ கீழே நான் வாட்ஸ்அப் நம்பர் போடுவேன். அந்த நம்பருக்கு நீங்கள் எங்களை கண்டெக்ட் பண்ணி இந்த மாதிரியான உடுப்புகள், ட்ரெஸ்ஸுகள் நீங்கள் எங்கள்கிட்ட வாங்க. ரொம்பவே சீப்பாக நாங்கள் உங்களுக்கு தாரோம். அழகழகான ட்ரெஸ் எல்லாம் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. எங்களை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்க. Thank you viewers.